கருமயலேறி பெருகிய காம கடலினில் மூழ்கி துயராலே.
கொடிய ஆசை மிக வளர்ந்து பெருகி வந்த காமக்கடலிலே மூழ்கி துயர் கொண்டு கயல்விழியாரை பொருள் என நாடி கழியும் அந்நாளில் கடை நாளே. கயல் மீன் போன்ற கண்களை உடைய பெண்களை இவர்களே அடையத்தக்க பொருளாம் என்று தேடி விரும்பி காலம் கழிக்கின்ற அந்த நாட்களில் இறுதி நாள் வர அந்த கடை நாளிலே எருமையில் ஏறி தருமனும் வாவுற்று இறுகிய பாசக்கயிறாலே. எருமை மாட்டின் மேல் ஏறி யமனும் வரவுற்று வாவுதல் உற்று தாண்டி வந்து அழுத்தி கட்டின பாசக் கயிற்றினாலே என்னை வளையாமல் துணை நினைவேனுக்கு இயலிசை பாடத் தர வேணும். என்னை வளைத்து இழைக்காமல் உன்னையே துணையாக நினைக்கின்ற எனக்கு இயல் தமிழ் பாடல் இசைத்தமிழ் பாடல்களை பாடவல்ல அருளைத் தர வேண்டும். திருமயில் சேர் பொற்புயனென வாழ தெரியலன் ஓடப் பொரும் வீரா. லக்ஷ்மியாகிய மயில் லக்ஷ்மிகரம் சேர்ந்த அழகிய புயங்களை உடையவன் என வாழ்ந்திருந்த அத்தெரியலன் அந்த பகைவனாம் சூரன் புறமிட்டு ஓடும்படி சண்டை செய்த வீரனே. ஜெகதல மீதில் பகர் தமிழ்பாடர் செழுமறை சேர் பொற்புயநாதா. பூமியிடத்தே உன்னை புகழ்ந்து சொல்லப்படுகின்ற தமிழ்ப்பாடல் மாலைகளும் செழுமை வாய்ந்த வேதமொழிகளும் சேரும்படியான அழகிய திருப்புயங்களை கொண்ட நாதனே. பொறுமையில் ஏறி கிரி பொடியாக புவியது சூழத் திரிவோனே. சண்டை செய்யவல்ல மயில் மீது ஏறி மலைகளெல்லாம் பொடியாகும்படி அவ்வளவு வேகத்துடனே பூமியை சூழ்ந்து வலம் வந்தவனே. புனமகளாரி கன தனமார்பில் புணரும் வினோத பெருமாளே. தினைப்புனத்தே இருந்த மகளாரை வள்ளியை அவளது கனத்த கொங்கைகளைக் கொண்ட மார்பிடத்தே தழுவிச் சேர்ந்த திருவிளையாடலைச் செய்த பெருமாளே, உன்னையே துணையாக நினைக்கின்ற எனக்கு இயல் தமிழ் பாடல் இசைத்தமிழ் பாடல்களை பாடவல்ல அருளை தர வேண்டும்.